இதே பத்து புள்ளி அஞ்சு ஒரே நாள்ல கடைசி நேரத்துல அறிவிக்கிறாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சமுதாய பற்றியா உங்களுக்கு இல்ல? இதை நானும் கேட்காம வேற யார் தான் கேட்கறது? நான் உங்களுக்காக ஜெயிலுக்கு போவேன், எல்லாம் நான் பண்ணுவேன், அசிங்கப்படுவேன், அவமானப்படுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா சத்தியமா நான் உங்க மேல வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா நான் உங்களை நம்பி வரல, நான் தேவனை நம்பி வந்தேன். அவர் எனக்கு என்ன கொடுத்தாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனால் வந்து விட்டேன், துணிந்து விட்டேன், அதை அடையாமல் நான் போக மாட்டேன் என்பதுல உறுதியா இருக்கேன். அதனாலதான் நான் சொல்றேன், வாங்க.
கூவத்தூர்ல நீங்க எடப்பாடிக்கு ஓட்டு போட்டீங்கல்ல, அப்ப நீங்க வந்து
ஆமா தம்பி வாங்க. இருங்க அண்ணா.
நம்ம நியாயமா பேசுறோம். திருவாடானையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க?
அரசியல்ல வந்து அதெல்லாம் எல்லாம் பேசுறது தானே.
நான் என்ன சொல்ல வரேன்,
இருங்க, அரசியல நீங்களும் கொஞ்சம் பேசணும், அவங்களும் கொஞ்சம் விடுங்க, நீங்க போங்க முதல்ல.
கொஞ்சம் நீங்க நீங்க
ஏய், ஏய், வாப்பா தம்பி, மேல வா. ஏய், மேல வாடா, டேய். ஏய், அந்த பையனை கூட்டு வாடா, மேல கூட்டு வாடா. ஏய், கூட்டு வாப்பா, வாப்பா, இங்க வாப்பா. ஏய், அவரை கூப்பிடுறா. முதல்ல அவர் கேட்ட கேள்வியை கரெக்டா கேட்டீங்க, வர சொல்லுப்பா. ஏய், sir, police sir, police sir, ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார், வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, இங்க வாங்க. ஏய், அம்மா, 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 விடுங்கம்மா. அட விடுமா, வா, கூட்டு வாப்பா, வாப்பா. தம்பி, தம்பி, நீ வாப்பா. ஏன்ப்பா இழுத்துட்டு போறீங்க அவரை? நீ வாங்க, இங்க வாங்க சார். அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரி வாங்க, இங்க பாருங்க, இருங்க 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 இருங்க, ஒரே நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ அவர் என்ன கேட்கிறாருன்னா, கூவத்தூர்ல நீங்களும் தானே இருந்தீங்க, எடப்பாடி ஆதரிச்சு நீங்களும் தானே ஓட்டு போட்டீங்க, என்ன அப்படி எடப்பாடி ஆதரிச்சு நீங்க இன்னைக்கு ஏன் எடப்பாடியை வசை பாடுறீங்கன்னு கேட்கிறாரா? அதான கேள்வி தம்பி, உங்க கேள்வி அதானா?
நீங்க பேச ஆரம்பிங்க.
இல்ல அவருடைய கேள்வி அதானே? அதாவது எடப்பாடி அவர்களை கூவத்தூர்ல நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து வாக்களித்தது எடப்பாடிக்காக அல்ல, தியாக தலைவி சின்னம்மா அவர்களுக்காகத்தான் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதை இல்லைன்னு எடப்பாடி சொல்ல தயாரா இருக்காரா? இல்ல அன்னைக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்ல தயாரா இருக்காங்களா?
ஏய், ஏய், வாப்பா தம்பி, மேல வா. ஏய், மேல வாடா, டேய். ஏய், அந்த பையனை கூட்டு வாடா, மேல கூட்டு வாடா. ஏய், கூட்டு வாப்பா, வாப்பா, இங்க வாப்பா. உட்கார். ஏய், அவரை கூப்பிடுறேன். முதல்ல அவர் கேட்ட கேள்வியை கரெக்டா கேட்கறீங்க. வர சொல்லுப்பா. ஆ sir, police sir, police sir, ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, இங்க வாங்க. ஏ அம்மா, அம்மா, ஏய், தம்பி, தம்பி, நீ வாப்பா. ஏப்பா இழுத்துட்டு போறீங்க அவரை? நீ வாங்க, இங்க வாங்க சார். அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரி வாங்க, இங்க பாருங்க. இருங்க, இருங்க, ஒரே நிமிஷம்.
நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த, Trisha தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு Trisha தான் வேணும், ஒத்த காலம் ஐயோ எனக்கு Trisha தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு யாரு? ஆ,
நடிகர் Karunas தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ Trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
Trisha வுக்கா?
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ Kovathur நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து Trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறான். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.